பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்கள்ல ஆறாவது ஜோதிர் லிங்கம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பீமா சங்கர். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்குது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் அஞ்சு ஜோதிர்லிங்கங்கள் இருக்குது. அதில் பூனேக்கு அருகில் இருக்கக்கூடிய ஜோதிர் லிங்கம் இது. இங்கு பார்த்தீங்கன்னா மூலவர் சுயம்பு மூர்த்தியாக பீமா சங்கர் இருக்கிறாரு. இந்த பீமா சங்கர் கோவிலுக்கு போவதற்கு சிறந்த காலம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் முதல் பிப்ரவரி வரையும் இருக்கக்கூடிய காலம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கடல் மட்டத்தில் இருந்து மூவாயிரம் அடி உயரத்தில் அடர்ந்த காடுகளுக்கு இடையே பீமா ஆற்றங்கரையில் இந்த கோவில் இருக்கு. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிவனை தியானம் செஞ்சா எல்லா ராசிக்காரர்களுக்கும் மிகச்சிறந்த பலனை கொடுக்கும்னாலும் மகர ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக இந்த லிங்கத்தை வழிபட்டாங்க அப்படின்னா வாழ்க்கையில மிகச்சிறந்த முன்னேற்றத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இங்க இருக்கக்கூடிய மூலவர் பார்த்தீங்கன்னா கூம்பு வடிவத்துல அமைந்திருப்பது தலத்தோட சிறப்பு. இந்த கோவிலுக்கு நான் சமீபத்துல போயிருந்தேன். ஏகப்பட்ட கூட்டம். இப்ப நம்ம மொதல் கார் பார்க்கிங் வரையும் நம்ம கார் வந்து போயிடுச்சு அப்படின்னா ஒரு மணி நேரத்துல சாமியை பார்த்துடலாம். மொதல் பார்க்கிங் வந்து முழுவதுமாக ஃபுல்லாகி ரெண்டாவது கார் பார்க்கிங்கில் நம்மளுடைய காரானது நிறுத்தப்பட்டு விட்டது அப்படின்னா ரெண்டு மணி நேரம் ஆகும். இப்படி ஏழு எட்டு ஒம்பது வரையும் இருக்குது. எட்டாவது கார் பார்க்கிங்லேயே நம்ம கார் நிறுத்திட்டாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட சாமியை பார்க்க எட்டு மணி நேரம் ஆகும். கார் பார்க்கிங்னா நல்லா ஃப்ளாட்டான சர்ஃபேஸில் ஒரு இடத்துல இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு மட்டும் போயிடாதீங்க. இந்த மாதிரி பாருங்கள், கரடு முரடான இடம், பள்ளத்தாக்கு மாதிரிலாம் இருக்கும். இந்த இடத்துல தான் காரே நிறுத்தணும். மேலே கொஞ்சம் ரெஸ்ட் ரூம் வசதி, தண்ணி வசதி, கார் பார்க்கிங் எல்லாமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இங்கே வந்து மூணு கிலோமீட்டர் தூரத்துக்கு முந்நூறு படி வந்து மலைச்சரிவில் பள்ளத்தாக்கில் இறங்கி அதற்கு பிறகு நம்ம வந்து சாமியை போய் தரிசனம் செய்யணும். படியில் இறங்க முடியல, வயதானவர்கள் அவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா இந்த டோலின்னு சொல்லுவாங்கல்ல, அதில் அமர வைத்து அவங்க கோவில்கிட்ட கொண்டுட்டு போயும் விடுவாங்க. நீங்கள் கோவிலில் சீக்கிரம் சாமி தரிசனம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா எக்ஸிட் வழியாக நம்ம போய், அதாவது சாமியை பார்த்துட்டு எக்ஸிட் வழியாக வெளியே வருவாங்கல்ல, அங்கே வந்து ஆயிரம் ரூபாய் வந்து நம்ம பணம் செலுத்தணும் அப்படின்னா சீக்கிரம் நம்ம சாமியை ஒரு மணி நேரத்தில் பார்க்கலாம். அதற்கு ஏஜென்ட் இருப்பாங்க, அவங்க மூலமாக தான் போக முடியும். இது தவறு தான். காசு இருக்கிறவங்க சீக்கிரம் சாமியை தரிசனம் செய்கிறோம். முடியாதவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பாதையில் வந்து கடும் சிரமத்துக்கு உள்ளாகி சாமியை தரிசனம் செய்யணும்னு ஆசையாக இருப்பாங்க. ஆனால் வேற வழி இல்லை, ரொம்ப முடியல அப்படிங்கிறவங்க இப்படி பார்க்கலாம். இங்கே இருக்கக்கூடிய லிங்கம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம வெளியில் ரோடு இருக்கு இல்லையா, அந்த தரை மட்டத்தில் இருந்து கீழே கருவறை இருக்கும். படிக்கட்டில் இறங்கி போய் உள்ளே வந்து ஒரு அடி உயர லிங்கம் இருக்கும். மூலவர் வந்து வெள்ளி கவசத்துடன் காணப்படுகிறார்.
நம்ம காலையில் பார்த்தீங்கன்னா கவசங்கள்லாம் அகற்றப்பட்டு பூஜை செய்யப்படும். கருவறையில் வந்து இந்த லிங்கத்தை சுற்றி அமர்ந்து அபிஷேக ஆராதனையை நாமளே நம்ம கையாலேயே செய்ய அனுமதிக்கப்படுவார்கள். இந்த தலத்தில் சிவன் எப்படி எழுந்தருளினார் அப்படிங்கிற தல வரலாறை தெரிஞ்சுக்கலாம். ராவணனோட தம்பியான கும்பகர்ணனுக்கு பீமாசுரன் அப்படிங்கிற மகன் இருந்தான். இவன் வந்து தன்னுடைய தந்தைய ராமபிரான் கொன்றதை அறிந்து பிரம்மாவை நோக்கி கடும் தவம் செய்து பல அரிய சக்திகளை பெற்றான். அந்த சக்திகளை பயன்படுத்தி தேவர்களையும் முனிவர்களையும் சிவபக்தர்களையும் துன்புறுத்தினான். அதுல முக்கியமான காமரூபேஸ்வரன் அப்படிங்கிற சிவபக்தனை, அவர் வந்து ஒரு மன்னன், அந்த மன்னனை சிறையில அடைத்து துன்புறுத்த மன்னன் வந்து சிறையில இருந்த பொழுது அவருடைய மனைவியுடன் சேர்ந்து சிவலிங்கத்தை வைத்து வணங்கினான். இதனால கோபமடைந்த பீமாசுரன் வந்து வாளால அந்த சிவலிங்கத்தை அழிக்க முயல்றான். அப்ப சிவபெருமான் அங்க தோன்றி பீமாசுரனை அழித்தார். தேவர்களோட வேண்டுகோளுக்கு இணங்க சிவபெருமான் வந்து அங்கேயே அப்பயே ஜோதிர்லிங்கமாக சுயம்புவாக காட்சியளித்தார். இதுதான் பீமாசங்கரோட தல வரலாறு. இங்க போனோம் அப்படின்னா நம்மளுடைய கஷ்டங்கள் படிப்படியாக தீர ஆரம்பிக்கும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.